தமிழக முதல்வர், திராவிட மாடல் நாயகர், எங்கள் முதலமைச்சர் தளபதி அவர்களின் வழிகாட்டின்படி எங்கள் அமைச்சர் திரு பி கே Sekar Babu அவர்கள் எடுத்த முயற்சியால் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் இன்று துறைமுக பகுதியிலே நாற்பத்தெட்டு கோடி செலவிலே ஒரு கழிவு நீர் சுத்த பம்பிங் ஸ்டேஷனை இன்று அடிக்கல் நாட்டு விழா நடத்திருக்கோம். கூடவே பார்த்தீங்கன்றால் சுமார் பதினெட்டு புள்ளி நான்கு கோடி ரூபாய் செலவிலே ஒரு சப்ஸ்டேஷனும் இந்த பகுதிக்கு கொண்டு வருகிறது. தொடர்ந்து வடசென்னை வளர்ச்சி வளர்ச்சி முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து எங்கள் அமைச்சரின் தலைமையிலே தலைவர் தளபதி அவர்களின் வழிகாட்டின்படி தொடர்ந்து பல நலத்திட்டங்களை வடசென்னைக்கு கொண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்றால் இன்றைக்கு சுமார் எட்டிலிருந்து பன்னிரெண்டு மாதத்துக்குள் இந்த பணியெல்லாம் முடிந்துவிடும். கண்டிப்பாக தேர்தல் வருவதற்கு முன்னால் இது நாங்கள் வந்து திறப்பு விழாவை நாங்கள் நடத்துவோம் என்பது உறுதியளிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து எழுபது எண்பது ஆண்டுகளாக பழமையான வந்து கழிவுநீர் குழாய்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அடை அடிக்கடி அடைப்பு ஏற்படுகிறது. ஏற்கனவே வந்து அமைச்சர் அவர்களும் நானும் இந்த பகுதியில் வந்து முடிஞ்ச வரைக்கும் புதிய கழிவுநீர் குழாய்களை நாங்கள் பதித்திருக்கிறோம். ஆனாலும் இங்கு பம்பிங் ஸ்டேஷன் வருவதால் எளிதிலே இங்கே இருக்கின்ற கழிவுகளை அகற்றுக்கான முயற்சி எடுக்கிறோம். அதில் சப்ப இன்னைக்கு வந்து பெருகி வருகின்ற மின்சார தேவை மனதில் கொண்டு சுமார் பதினெட்டு புள்ளி நான்கு கோடியிலே இன்று ஒரு சப்ஸ்டேஷன் கொண்டு வரோம். அது கொண்டு வருவதனால் இந்த பகுதிக்கு தேவையான மின்சார பிரச்சனையை தீர்ப்போம் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு, திமுக பேசியே வளர்ந்த கட்சி, விரைவில் பேசிய அழியும், பொன்முடி அவர்கள் சிறை செல்வாரு அப்படின்னு பேசியிருக்காரு.
கேட்கின்ற ஆள் ஆட்களினுடைய தகுதியை பொறுத்துத்தான் பதில் வரும். விலாசமற்றவர்களுக்கு நாங்கள் விலாசம் தர தயாராக இல்லை.
நீட்ல உயிரிழந்தவங்களுக்கு வந்து அதிமுக சார்பில் இருந்து இன்னைக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துறாங்க. ஜெயக்குமார் முன்னாடி வச்சு கலந்துக்கிறாரு. ஸோ பத்தி உங்களுக்கு.
ஒரே ஒரு விஷயந்தான், அதில் வந்து இன்றைக்கி அவருடைய அதிகாரப்பூர்வமான அந்த சேனல் கலந்துக்கிச்சான்னு விசாரிச்சுட்டு அப்புறம் கேளுங்க.